BRAIN BOOSTERS என்ற காணொலியை பார்க்க வந்திருக்கும் எஸ்எல்சி மாணவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று மேக்ஸில் லெசன் 1இல் பயிற்சி 1-2 3 4வது கணக்குகளை பார்ப்போம். மூன்றாவது கணக்கு ஆர் என்பது உறவு xy such that y is equal to x plus 3, x is the element of 0 1 2 3 4 என்றால் இதன் மதிப்பகம் வீச்சகத்தை காணும். முதல் நாம் வந்து y is equal to தீர்வு கண்டுபிடிக்கணும். தீர்வு y is equal to x plus 3. X வந்து என்ன எடுக்கணும்? Element of x equal to 0 1 2 3 4. இப்போ x equal to y by 3, x equal to y by 3. இப்போ நம்ம x கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் கொஞ்சம் கணக்கில் y is equal to x by x plus 3 என்று தரப்பட்டுள்ளது. Y is equal to x plus 3. இப்போ x equal to எடுக்கும்போது y by 3 வரும். இப்போ y by y minus 3 வரும். கொஞ்சம் எடுத்து y is equal to x plus 3, x equal to 0 1 2 3 4 என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். Y is equal to x மதிப்பு என்னது? முதல்ல என்ன எடுக்கணும்? 0 + 3 equal to 3. அடுத்தது எக்ஸுக்கு என்ன எடுக்கணும்? 1 எடுக்கணும். 1 + 3 4. அது எக்ஸுக்கு என்ன எடுக்கணும்? 2 எடுக்கணும். 2 + 3 5. அடுத்து எக்ஸுக்கு என்ன எடுக்கணும்? 3. 3 + 3 6. அடுத்தது 4 எடுக்கணும். 4 + 3 7. இப்போ என்ன கேட்டிருக்கேன்னா இதுதான் தீர்வு. மதிப்பகம். மதிப்பகம் என்னது? இந்த கொடுக்கப்பட்டிருக்கு மதிப்பகம் 0 1 2 3 4 தான் மதிப்பகம். வீச்சகம் ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு அதுதான் வீச்சகம். 3 4 5 6 7. இந்த கணக்கு விடை மதிப்பகம் அந்த இருக்கு, வீச்சகம் இந்த இதுதான் ரெண்டும் கேட்டிருக்கு. அடுத்த தீர்வு பார்ப்போம். கொடுக்கப்பட்டுள்ள உறவுகள் அம்பு குறிப்படம், வரைபடம், பட்டியல் முறையில் குறிக்க. இதில் xy such that x equal to 2y, x is the element of 2 3 4 5, y is the element of 1 2 3 4. இதில் முத y is equal to என்று எடுத்த தீர்வு கண்டுபிடிப்போம். Y is equal to x by 2. X என்னெல்லாம் கொடுத்துருக்கு? 2 என்னெல்லாம் கொடுத்துருக்கு? 2, 2க்கு 2 அடிபட்டால் 1. அடுத்தது y equal to x equal to 3, 3/2 equal to 3/2. அடுத்து 4 கொடுக்கப்பட்டிருக்கு. 4/2 அப்படி கொடுத்தா எவ்வளவு? 2. அடுத்தது 5 கொடுக்கப்பட்டிருக்கு. 5/2. அந்த பின்னமாகவே போட்டுருங்க. இனி அடுத்து என்ன கேட்டிருக்குன்னா, இதுக்கு அம்புக்குறி படம் வரைக. அம்புக்குறி படம் வரைவோம். இது எக்ஸு, இது ஒய், இது ஆர். எக்ஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்கு? 2 3 4 5, 2 3 4 5. ஒய் என்னெல்லாம் கொடுத்துருக்கு? 1 2 3 4. இதில் எதெல்லாம் சேரும்? 2 1 இருக்குது, 2 1 இருக்குது. அடுத்தது 3, 3க்கு அங்கே உறுப்புகள், 3க்கு உறுப்பு என்ன இருக்குது? 3. 4க்கு உறுப்புகள், 4க்கு என்ன இருக்குது? 4. இங்கே இருக்கு.